எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் ஐக்கிய இராணுவ சக்தியின் 7வது மாவட்ட மாநாடு ரத்தினபுரியில் இன்று நடைபெற்றது. முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க உள்ளிட்டவர்களும் இதன்போது இணைந்திருந்தனர்.
මන්නාරම් බල ප්‍රදේශයේ සුළං විදුලි බලාගාරයක් ලබා ගන්නට රාජ්‍ය රාජ්‍ය ගිවිසුමක් කියලා තරගකාරී ක්‍රමවේදයෙන් බැහැර වෙලා මෙගාවට් 500ක සුළං විදුලි ව්‍යාපෘතියකට ටැරිෆ් රේට් එක එකඟ වෙලා තිබෙනවා 7.8.2.
மன்னாரில் காற்றாலை மின்னுற்பத்தி நிலையம் அரசாங்கங்களுக்கு இடையிலான உடன்படிக்கை என கூறி போட்டித்தன்மையான முறையிலிருந்து விலகி 500 மெகாவாட் காற்றாலை மின்னுற்பத்தி திட்டத்தில் 0.82 டரிஃப் ரேட்டிற்கு இணங்கியுள்ளனர். போட்டித்தன்மையான முறைமையூடாக சென்றால் இதனை விட அதிகுறைந்த விலையில் எம்மால் கொள்வனவு செய்ய முடியும் என கூறினோம்.
අපි පුන පුනාම කිව්වා තරගකාරී ක්‍රමවේදය හරහා ගියොත් මීට වැඩිය වඩා අඩු මුදලක් අපිට ලබා ගන්න පුළුවන් කියලා.
அண்மையில் மின்சார சபையின் 50 மெகாவாட் மின் உற்பத்தி நிலையத்திற்கான விலை மனு திறக்கப்பட்டது.
පෙරේදා දවසේ කොහොම හරි අර විදුලි බල මණ්ඩලයේ ටෙන්ඩරේ මෙගාවට් 50 තරගකාරී ටෙන්ඩරේ අර එන්විලොප්ස් ඕපන් කරලා ප්‍රයිස් තවදුරටත් නතර කරගන්නට බැරි ස්ථිතියක් තුළ ඒ මෙගාවට් 50
அதில் ஒரு அலகிற்கான குறைந்த விலையாக $0.48 இருந்தது. போட்டித்தன்மை இல்லாமல் முன்னெடுக்கப்படும் 500 மெகாவாட் மின் உற்பத்தி திட்டத்தில் ஒரு அலகின் விலை $0.82 ஆகும். இவ்வாறே வெளிப்படையாக கொள்ளை நடக்கின்றது. மேலதிகமாக செலவிடப்படுகின்ற டொலர் யாருக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது? இதனை வினவ விரும்புகிறேன். திருடியது யார்?
ඒක අමතක කරලා ගජමිතුරු ගිවිසුමකට එළඹුණේ.